ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆக்சுவலாக நம்மகிட்ட வந்து சைடிஷ் எதுவுமே இல்லை அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா வெறும் தக்காளி வெங்காயம் இருந்தால் மட்டும் போதும். இப்படி ஒரு சைடிஷ் ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்லாம். நான் எண்ணெய் வந்து காஞ்சதுமே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டுட்டு அது நல்லா பொரியணும். நான் சைடிஷ் எதுவுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு 2 வெங்காயம் 2 தக்காளி பழம் கட் பண்ணி போட்டு ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதுலேயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வந்து இது வந்து வறுபடணும். இந்த வெங்காயம் வறுபடணும். அதே மாதிரி தக்காளியும் நல்லா வதங்கணும். அப்படி வதங்கினா மட்டும்தான் இதில் நல்லா டேஸ்ட்டே நம்மளுக்கு கொடுக்கும். நான் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா 3 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி பழமும் சேர்த்துக்கோங்க. நான் 3 தக்காளி பழம் நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு அதையும் போட்டு லைட்டாக மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸு. சிம்மில் வச்சு அந்த தக்காளி வந்து இப்படி நல்லா வதங்கணும். அந்த வதங்கினா தான் அதில் ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும். இது சாதத்துக்கு, பழைய சாதத்துக்கெல்லாம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thank you for